வணக்கம். நேற்று இறைவி படம் பார்த்துட்டு ஒரு நூற்றி இருபது ரூபா கொடுத்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆடியன்ஸாக போய் உட்காந்து பார்த்து எனக்கு பிடித்திருக்கா பிடிக்கலையா, என்னென்ன எனக்கு பிடித்திருக்கு என்னென்ன பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூவாக ரிலீஸ் பண்ணியிருந்தேன். உடனே நிறையா போராளிகள் களத்தில் இறங்கி, உனக்கெல்லாம் படம் பார்க்குற அறிவு இருக்கா, உனக்கு உலக சினிமானா என்னன்னு தெரியுமா, உலக சினிமா நாலேஜ் இருந்துச்சுன்னா நீ இப்படி ஒரு ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுப்பியா? இன்னொருத்தன் வந்து சொல்கிறான், மசாலா படம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த படம் புரியாது, குறைந்தபட்ச அறிவுனாச்சும் இருக்கணும் இந்த படத்தோட கதையை புரிந்துக்கிறதுக்கு, சி கிளாஸ் படத்துக்கு மட்டும்தான் ஆடியன்ஸுக்கு மட்டும்தான் நீ வந்து ரிவ்யூ பண்ணுற, இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் வந்து ரிவ்யூ பண்ண தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து புலம்பி தள்ளுறாங்க. ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் கமெண்ட்ஸு எல்லாத்துலேயும். ஒன்றே ஒன்று சார், இந்த படம் karthik subburaj எடுத்திருக்கிறது ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸை மட்டும் மையப்படுத்தி எடுத்திருக்காரா, இல்லைன்னா வெகுஜன மக்களுக்கும் மையப்படுத்தி எடுத்திருக்காரா? எல்லாரும் பார்க்கட்டும்னு சொல்லித்தான் எல்லா ஊர்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப எனக்கு தோன்றதை நான் சொல்றேன், உனக்கு தோன்றதை நீங்க சொல்றீங்க, கரெக்டுங்களா? இதே மசாலா படம் பார்த்து சுத்திக்கிட்டு இருக்க அதே சி கிளாஸ் ஆடியன்ஸ் தான் பாலச்சந்தரோட அவர்கள் படத்தையும் அவள் ஒரு தொடர்கதையும் நேற்று வந்த பாபநாசம் முதற்கொண்டு எல்லா கிளாசிக் மூவியும் வந்து வெற்றி படம் ஆக்கணுங்க சார். அது எப்படி வந்து அவனுங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வேணும்ன்றீங்க, இந்த படத்தை வந்து புரிஞ்சுக்கணும்னா வந்து ஒரு குறைந்தபட்ச அறிவு வேணும்ன்றீங்க. அப்படி எல்லாருக்குமே அறிவு வேணும்னா நீங்க வந்து சிட்டிக்குள்ள மட்டும் ஒரு கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் ரிலீஸ் பண்ணணும். இல்லைன்னா எல்லாத்தையும் ஃபிலிம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு எல்லாரும் படிக்க வச்சு அதுக்கப்புறம் உங்க படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணீங்கன்னா பார்த்துட்டு வந்துட்டு சந்தோஷப்படுவாங்க. இப்படியெல்லாம் வந்து யோசனை பண்ண முடியுமா? எல்லாரும் பார்த்துட்டு அவர் அவனுக்கு பிடித்திருந்தா பிடித்திருக்குன்னுவான், பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு போறப்பான். நான் ஒருத்தன் சொல்றதுனால இந்த படத்தோட வந்து ரெவன்யூ குறைஞ்சிருமா? இல்லை, படம் கண்டென்ட் நல்ல கண்டென்ட் இருந்துச்சுன்னா எங்கே வேணாலும் ஓடும். அது எப்படி பாசிட்டிவ் ரிவ்யூ இருந்தாலும் நெகட்டிவ் ரிவ்யூ இருந்தாலும் மக்களோட வாயிலே வந்து பேசி அந்த படத்தை ஓட வச்சுருவாங்க. அவ்வளோதான் சிம்பிள். அதுக்காண்டி இந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்து இந்த மாதிரி அறிவு வேணும் அந்த மாதிரி அறிவு வேணும் வந்து ஒரு செக்ரிகேட் பண்ணீங்கன்னா யாரும் வந்து தேட்டரில் போய் வந்து படத்தை பார்க்காம வந்து பத்தே பத்து ஒரு அதாவது அது பத்து பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த ட்விட்டரு ஃபேஸ்புக்கில் வந்து அவங்க வந்து என்ன மாதிரி ஒரு படம் வந்து வெற்றி படமா, அது கிளாசிக் மூவியை வந்து ஒரு டெஃபினேஷன் வந்து அவங்க தான் கொடுப்பாங்க. இந்த படம் வந்து மொக்க படமா அப்படின்னு சொல்லிட்டு டெஃபினேஷன் அவங்க தான் கொடுப்பாங்க. அவங்க நல்லா இருக்குன்னா நம்மளும் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இல்லைன்னா நம்மளும் நல்லா இல்லைன்னு சொல்லணும். இது எப்படி தெரியுமா இருக்கு, அவன் நினைக்கிறத நம்ம வாயிலிருந்து வந்து வர வைக்கிற அளவுக்கு வந்து போராடுறாங்க. அதாவது தாங்கி பிடிக்கிறாங்க, கடைசி வரைக்கும் விழுக விடாம தாங்கி பிடிச்சி வந்து நம்ம வாயில குத்தினாச்சும் வந்து மக்கள் இழுத்துட்டு போயிட்டு தேட்டரில் உட்கார வச்சு இது நல்ல படம் தான், இது கிளாசிக் மூவி சொல்லணும் அப்படின்ற அளவுக்கு வந்து போராடுறாங்க. அது நீங்கள் ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு மற்ற எல்லா சமூக இணையதளத்தில் இருந்தீங்கன்னா தெரியும் இந்த போராளிகளை பற்றி.
இது மட்டும் வந்து ஒரு ஒரு தமிழ் சினிமா வந்து ஒரு நாகரிகத்துக்கு வந்து அடுத்த லெவலுக்கு வந்து நீங்கள் கொண்டு போகணும் கொண்டு போகணும் இந்த படம் மாதிரி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்படிலாம் வந்து நீங்கள் அடுத்தவனோட பாயிண்ட்ஸ், அடுத்தவனோட ஒரு வியூஸில் வந்து தலையிட்டீங்கன்னா அடுத்த லெவலுக்கு எப்படி சார் போகும்? இதுக்கும் அறிவு வேணும்ன்றீங்களே. சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். நன்றி.